எரிபொருள் வால்வு அடைக்கப்பட்டதன் காரணமாக இரண்டு என்ஜின்களும் செயல் இழந்ததே அகமதாபாத் விமான விபத்திற்கு காரணம் என்பது முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. விமான விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது குறித்து முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை விவரிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், நீங்கள் தொடரலாம்.
நன்றி ஸ்ரீதர். இப்போ ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகாமையிலே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானம் எப்படி விழுந்து விபத்துக்குள்ளானது? புறப்பட்ட சில நொடிகளில் இந்த விமானம் இவ்வளவு பெரிய விபத்தை சந்திப்பதற்கான காரணங்கள் என்ன? இப்படி பல கேள்விகள் கடந்த 30 நாட்களாக நம் அனைவருக்கும் இருந்திருக்கும் இல்லையா? இந்த கேள்விகள் அனைத்திற்குமே விசாரணை அறிக்கைகள் மூலமாக மத்திய அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. யார்? மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானதுதான் இன்று காலை வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிக்கைகளின்படி இந்த விமான விபத்து எப்படி நடந்தது என்பது தொடர்பான விவரங்களை அதிகாரப்பூர்வமாகவே வெளியிட்டிருக்காங்க. அதுல கிடைக்கப்பெறக்கூடிய தகவல் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. அந்த தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் நடந்த அந்த விமான விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகளை நம்ம முதல்ல பார்த்தலாம். அதற்கு பிறகு அந்த தகவல்களை நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். இப்ப அந்த சிசிடிவி காட்சி.
விமான விபத்து நடந்தபோது பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகளை தான் இப்போ நீங்க திரையில பார்த்திருக்க முடியும். ஜூன் 12ஆம் தேதி பார்த்த அதே காட்சிகள் 30 நாட்களுக்கு பிறகு இன்று பார்க்கும் போதும் அந்த படபடப்பும் துடிப்பும் இருக்கிறத நம்ம பலருக்கும் உணர முடிகிறது. இந்த விபத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற கேள்வி உங்களுடைய பலருக்கு இருக்கலாம். அந்த கேள்விக்கான விடைகளை தான் இப்ப நாங்க டிஜிட்டல் வாயிலா மத்திய அரசினுடைய தரவுகள் படி வழங்க போறோம். விமானம் எத்தனை மணிக்கு புறப்பட்டது, ஏடிசியிலிருந்து விமானத்துக்கு எத்தனை மணிக்கு அனுமதி கொடுத்தாங்க, விமானம் புறப்பட்ட எத்தனை நொடிகள் இந்த விபத்தை சந்திச்சது, விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு முதலாக பைலட்டும் கோ பைலட்டும் உரையாடிய விஷயங்கள் என்ன, விபத்து நடந்ததற்கு பிறகு என்ன நடந்தது, இப்படியான முக்கியமான சில தகவல்களை கொடுத்திருக்காங்க. அப்படியே டிஜிட்டல்ல பார்க்கலாம். முதல்ல என்ஜின் பழுது காரணமாக தான் இந்த விமான விபத்து நடந்திருக்கிறது அப்படின்றத மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விமான விபத்து பழுது எப்படி நிகழ்ந்தது இப்ப பார்க்க முடியுது இல்லையா? இந்த விமான விபத்து எப்படி நடந்தது, இந்த எப்பொழுது நடந்தது, 12/6/2025, அதாவது இன்னையிலிருந்து சரியா 30 நாளைக்கு முன்னாடி தான் இந்த விமான விபத்து இதே நாள்ல நடைபெற்றது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. என்ன நடந்தது அப்படின்றதுக்கான நேரத்தோடு கொடுத்திருக்காங்க. ஏர் இந்திய விமானம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து 242 பணியாளர்கள் மற்றும் பயணிகளோடு புறப்படுவதற்கு தயாராகி ரன்வேல வந்து நிற்குது. அப்போ அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய பைலட் ரன்வேல இருந்து டேக் ஆஃப் பண்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். யார்கிட்ட அப்படின்னா இந்த கோபுரம் இருக்கு இல்லையா, இதுதான் ஏடிசி அப்படின்வாங்க, ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் அப்படின்னு ஆங்கிலத்தில் அழைப்பாங்க. இந்த கோபுரத்துக்கும் இந்த விமான பைலட்டுக்கும் இடையிலான உரையாடல் அப்படின்றது நடக்குது. இந்த ஏடிசி அந்த ரன்வேல வேற எந்த விமானமோ அல்லது வேறு ஏதேனும் விமான நிலைய வாகனமோ இல்ல பறவைகளுடைய இடர்பாடுகளோ இல்லை, நீங்க விமானத்தை புறப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க. எப்போ? ஜூன் 12ஆம் தேதி பிற்பகல் 1:37:33 வினாடிகளுக்கு இந்த அனுமதியை ஏடிசி வழங்கி இருக்கிறாங்க இந்த ஏர் இந்திய விமானத்துடைய பைலட்டுக்கு. 1:37:33 செகண்டுக்கு இந்த அனுமதி கொடுக்கப்பட்ட உடனே சரியா 4 வினாடிகள் கழித்து இந்த விமானத்துடைய இயக்கத்தை பைலட்டும் கோ பைலட்டும் தொடங்குறாங்க. ஓடுபாதையில விமானம் தன்னுடைய ஓட்டத்தை தொடங்குது அப்படின்றது தான் விமான நிலைய அந்த விசாரணை அறிக்கையில மத்திய அரசு கொடுத்திருக்கு. இதற்கு பிறகு நடந்ததுதான் ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருக்கு. அதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். விமானம் புறப்பட தொடங்கி விட்டது. அதற்கான நேரத்தை பார்க்க முடியும். உங்களுக்கும் கேமரா பர்சன் அதில் ஜூம் பண்ணி காட்டுவாங்க, பார்க்க முடியும். நேரம் 1:38:33. விமானம் 153 நாட்ஸ் வேகத்தை எட்டுகிறது. இப்போ அந்த தரைதளத்துல விமானம் ரொம்ப வேகமா இருக்கும் இல்லையா? பலர் நீங்க விமானத்துல பயணம் செஞ்சிருக்கலாம், சிலர் விமானத்துடைய அந்த பயணத்தை பார்த்திருக்கலாம், வீடியோக்களையும் நேரடியாகவும் பார்த்திருக்கலாம்.
1:38:33 செகண்டுக்கு இந்த விமானம் 153 நாட்ஸ் வேகத்தை எட்டுது. 1:38:39 செகண்டுக்கு விமானம் ஓடுதளத்திலிருந்து மேலெழும்புகிறது. ஒரு விமானத்தை இயக்குவதற்கு தேவையான அந்த விசை, அந்த வேகம் கிடைத்த உடனே பைலட்டும் கோ பைலட்டும் விமானத்தை ஓடுதளத்திலிருந்து மேல் எழுப்புறாங்க. விமானம் புறப்படுகிறது. 1:38:39 வினாடிகள். விமானம் அதன் அதிகபட்ச 180 நாட்ஸ் வேகத்தை எட்டுகிறது. இப்போ இந்த பயணம் இருக்கு இல்லையா, ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் புறப்பட்ட போது அந்த விமானத்துடைய அதிகபட்ச வேகம் அப்படின்றது இந்த 180 நாட்ஸ் வேகம் தான் அந்த விமானம் விபத்தை சந்திப்பதற்கு முன்பு வரைக்கும் எட்டி இருக்கு. எத்தனை மணிக்கு அப்படின்னா 1:38:42 அந்த விமானம் 180 நாட்ஸ் வேகத்தை எட்டி இருக்கு அப்படின்றத விசாரணையில கண்டறிஞ்சிருக்காங்க. இதற்கு பிறகு என்ன நடந்தது? இந்த விமானத்துல புறப்பட்டு மேலெழும்பி 180 நாட்ஸ் வேகத்தை எட்டியதற்கு பிறகாக 1:38:56 எரிபொருள் ரன் என்பதிலிருந்து கட் ஆஃப் ஆக மாறுகிறது. இப்போ நம்ம ஒரு சிறிய விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் போகலாம். இப்போ இந்த விமானம் விமான நிலையத்தில் ரெடியாக நிற்குது. பயணிகள் எல்லாம் உள்ள ஏறிட்டாங்க. விமானிகளும் ஏடிசி அதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அந்த விமானத்தை ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ட்ராலிலாம் வச்சு தள்ளுவாங்க இல்லையா, அந்த ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோடைய எரிபொருள் அப்படின்றது வந்து கட் ஆஃப்ல இருந்து ரன் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. விமானம் புறப்படுவதற்கு தயாராகிவிட்டது, எரிபொருள் அதனுடைய வழக்கமான செயல்பாடுகளை வழங்கிட்டு இருக்கு அப்படின்றதான். இப்போ இது ரன் அப்படின்ற சேவையில் இருக்கணும், எங்க லண்டன்ல போய் இறங்குற வரைக்கும். ஆனா விமானம் புறப்பட்ட சில நொடிகள்ல கட் ஆஃப், அதாவது எரிபொருள் வழங்குறத இன்ஜின்களுக்கு வழங்குறது நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்றதான் இந்த விசாரணையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. எத்தனை மணிக்கு? ஜூன் 12ஆம் தேதி பிற்பகல் 1:38:56 ரன் என்பதிலிருந்து கட் ஆஃப் ஆக மாறியது ஏர் இந்திய விமானத்துடைய எரிபொருள் வழங்குதல். இதுதான் இந்த பிரச்சனையுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லி விசாரணை அறிக்கையுடைய முடிவுகள் தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த எரிபொருள் வழங்குறது முடிஞ்ச உடனே நேரம் 1:39:05 பைலட் தன்னுடைய கட்டுப்பாட்டை விமானம் இழந்து விட்டது, மேடே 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 அப்படின்னு சொல்லி அந்த ஏடிசியுடைய டவருக்கு டிக்ளேர் பண்றாங்க. ஏடிசிலிருந்து மீண்டும் பதில் ரிசீவ் ஆகிறதுக்குள்ள இந்த விமானம் விபத்தை சந்திச்சிருச்சு அப்படின்றதான் விமான அதிகாரிகள் வழங்கி இருக்கக்கூடிய இந்த விசாரணை அறிக்கையில இடம்பெற்றிருக்கு. அதற்கு பிறகு என்ன நடந்தது? 1:39:05 மேடே மேடே அப்படின்னு சொல்லி அந்த அவசரமா டிக்ளேர் பண்றாங்க பைலட்டும் கோ பைலட்டும். விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி விட்டது அகமதாபாத்தில். அந்த காட்சிகளை தான் இப்போ நம்ம சிசிடிவியில் பார்த்திருப்போம். இதுதான் அந்த சிசிடிவியில் பதிவாகி இருக்குது. இது விசாரணையில வழங்கப்பட்டிருக்கூடிய தகவல். இப்போ இதற்கு இடையிலையும் 2-3 சம்பவங்களை விசாரணையின் மூலமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எரிபொருள் ரன் என்பதுல இருந்து கட் ஆஃப் ஆகுது இல்லையா, ஜூன் 12ஆம் தேதி பிற்பகல் 1:38:56 அப்போ பைலட்டுக்கும் கோ பைலட்டுக்கும் இடையில ஒரு உரையாடல் நடந்திருக்கு. இப்போ இந்த ரன் அப்படின்றதுல இருந்து கட் ஆஃபுக்கு மாற்றுறது ரெண்டு விஷயமா நடக்கும். ஒன்று ஆட்டோமேட்டிக் மெத்தடில் நடந்துரும், இன்னொன்று அந்த விமானிகளே அதனை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையிலா போயிங்களுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த பைலட் தன்னுடைய கோ பைலட்டை நீ ஏதாவது ரன் அப்படின்றதுல இருந்து கட் ஆஃப் மாத்திட்டியா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி கோ பைலட் அந்த பைலட் கிட்ட சொல்றாரு. அதற்கு பிறகுதான் இந்த மேடே டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை தவறுதலா நீ பண்ணிட்டியா, அதனாலதான் எரிபொருள் நின்றுச்சா அப்படின்னு சொல்லி அந்த பைலட் தன்னுடைய கோ பைலட்டையும் கேட்டிருக்காரு. இந்த உரையாடல் அனைத்துமே காக்பிட் உரையாடல்ல பதிவாகி இருக்கு அப்படின்றத விசாரணை அறிக்கையில ரொம்பவே தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ரன் அப்படின்றதுல இருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாறிய உடனே இந்த என்ஜின்களுக்கு வழங்கக்கூடிய எரிபொருள் நின்று விட்டது. இப்ப நாமளே ஒரு சாலையில வாகனங்களை இயக்கும் போது எரிபொருள் இல்லை அப்படின்னா அதனுடைய செயல்பாடு நின்றும் இல்லையா? அதே போல ரெண்டு என்ஜின்களுக்கும் செல்லக்கூடிய எரிபொருள் நின்ற உடனே ஒவ்வொரு என்ஜின்களும் செயல்பாடை இழக்க தொடங்குகிறது. ஒரே ஒரு வினாடி தான் அதற்கு இருக்கக்கூடிய டைம். ஒரே ஒரு வினாடியில ரெண்டு என்ஜினுமே செயல்பாடை நிறுத்திய உடனே விமானம் மேலெழும்பியது, அப்படியே மீண்டும் கீழே விழுந்து அது விபத்துக்குள்ளானது அப்படின்ற விஷயத்தையும் விசாரணை அறிக்கையில திடுக்கிடக்கூடிய தகவல்களாக தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த விமான விபத்து நடந்ததற்கான காரணம் அப்படின்ற விஷயத்தையும் மத்திய அரசு வழங்கியிருக்கக்கூடிய தகவல்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே யூகங்கள் அடிப்படையில இந்த விமானம் சதி செயலால் ஏற்பட்ட விபத்துக்களா, இல்லை பறவை மோதியதுல விமானத்தினுடைய என்ஜின் செயல்பாடுகள் நின்று விட்டதா, இப்படியான பல கேள்விகள் இருந்திருக்கும் இல்லையா? இப்படி அனைத்து கேள்விகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக தான் விசாரணை அறிக்கையினுடைய முழுமையான தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. விமானத்தில் இருக்கக்கூடிய எரிபொருள் வழங்கக்கூடிய செயல்பாடு திடீரென செயலிழந்ததன் காரணமாக விமானத்தினுடைய ரெண்டு என்ஜின்களுக்கும் செல்லக்கூடிய அந்த எரிபொருள் நின்றதன் காரணமாக செயல்பாடு நின்றுவிட்டது. இதனால் விமானம் புறப்பட்ட சில நொடிகள்ல விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்கிறார்கள் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சக அதிகாரிகள். இதுதான் ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் ரக விமானம் 270 பேரை பலி கொண்டதற்கான காரணம் என்ற விளக்கத்தையும் விசாரணை அறிக்கையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது.